இன்றைக்கு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. அண்மையில் ஒரு ஆண்டுக்கு முன்பு என்று கருதுகிறேன், திருமதி கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்தில், சென்னைக்கு அருகில் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்புக்கு சென்ற பெண் காவலர்களை இடுப்பு பிடிச்சுக்கிறாங்க. எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதை பாருங்க. அவர் மீது இரண்டு நாட்கள் வழக்கு பதிவே செய்யவில்லை. ஏன்னா அவர் திமுக காரண திமுக கட்சி சேர்ந்தவர் என்ற காரணத்தினாலே இரண்டு நாட்கள் வழக்கு பதிவு செய்யாம தாமதப்படுத்திய அரசாங்கம் தான் இந்த விடியா திமுக அரசாங்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையில் பணிபுரிகின்ற காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு வழியிலே நின்று இன்றைக்கு மது அருந்தியவர்களை சோதனை செய்கின்ற பொழுது காவலர்களை தாக்கின்றார்கள். அதோட சென்னையில் ஒரு பகுதியில் ஒரு குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க நாலு காவலர்கள். கஞ்சா போதையில எகிரி எகிரி அந்த காவலரை அடிக்கிறாங்க. தொலைக்காட்சியில் வந்த செய்தி தான் சொல்றேன். எவ்வளவு மோசமான சம்பவம். இன்றைக்கு காவல்துறையை பார்த்து குற்றச்செயல் ஈடுபடுபவர்கள் அச்சப்படுவதில்லை. தாராளமாக இன்றைக்கு எந்தவித தங்கு தடையுமின்றி கஞ்சா பயன்படுத்தி இன்றைக்கு போதை ஆசாமிகள் இன்றைக்கு மக்களை தாக்கின்றார்கள், பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கின்றார்கள், காவல்துறை காவலரை தாக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சி தான் இந்த விடியா திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.